ஹாய் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்டானிஷ் ஜோசப்.
ஸ்டானிஷ் ஜோசப்.
ஆ, நான் இப்போ பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணிட்டேன் பிஸ்னஸ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சொந்த ஊரே கோயம்புத்தூருங்களா இல்ல வெளியூர்?
இல்லை, மேட்டுப்பாளையம்.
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 சரி, ஈவினிங் டைம் சில் பண்ணலாம் நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், ஃப்ரெண்ட் பார்க்க வந்தோம்.
சரி, ஓகே.
அப்படியே வாக் வாக்.
ஃப்ரெண்டை பார்க்க வந்தீங்க. சரி, ஓகே. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா? உங்ககிட்ட ஒரு வாரத்துக்கு வாழ்றதுக்கு காசே இல்ல, அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணி சர்வை பண்ணுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் போவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் போவீங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறதுக்கும் வண்டிக்குன்னா பெட்ரோலுக்கு காசு வேணும், இல்லைன்னா பஸ்ஸுக்கு காசு வேணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? நடந்தே போயிருவீங்களா?
நடந்து போக மாட்டேன்.
ஆஹ்
பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா அவங்க கிட்ட கேட்டு அவங்க பைக் பாரோ பண்ணிட்டு போவேன். இல்லைன்னா வாக் தான், நடந்தா போகணும். எவ்வளோ தூரம்னாலும் நடந்தா.
நடராஜா சர்வீஸ் தான்.
ஆமாம்,
சரி, ஓகே. அப்ப வந்துட்டு உங்க கையில ஒரு போன் இருக்கு. அந்த போன்ல ஒரே ஒரு கால் தான் பண்ண முடியும். அந்த ஒரு கால் யாருக்கு பண்ணுவீங்க? காசு கேக்குறதுக்கு, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரே ஒரு கால் தான் பண்ண முடியும்.
ஜெரிஸுக்கு போனான்.
ஜெரீஸுக்கு பண்ணுவீங்க. ஏன் ஜெரீஸுக்கு மட்டும் பண்ணணும்னு தோணுது?
ஆ, அவன் சரி அட்டன் பண்ணுவான், எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
எமர்ஜென்சி ஆஹ் ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால வந்துட்டு அவருக்கு கால் பண்ணி கேட்பீங்க.
அவன்
அவர் ஹெல்ப் பண்ணுவாரா கண்டிப்பா?
அவன் ஹெல்ப் பண்ணுவான். இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவன் இல்லைன்னா மால்சிங் கூப்பிடுவேன்.
ஆஹ் ஒரே ஒரு கால் தானே பண்ண முடியும்.
ஒருத்தர்
அப்ப யாருக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிடுவீங்க? ஜெரீஸுக்கா இல்ல வந்துட்டு உங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னவருக்கா?
மால்சிங் கூப்பிடுவேன், ஜான் மால்சிங்.
மால்சிங்க்கு. பாத்தீங்கன்னா உங்களை நம்பலையா அவரு?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சரி, ஓகே. அப்படி கால் பண்ணா காசு கன்ஃபார்மா கிடைக்குங்கிறீங்களா?
ஆ, அனுப்பிச்சுட்ருவான்.
சரி, அவரு இல்லடா மச்சான் என்கிட்ட காசே இல்ல அப்படின்ட்டாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க?
சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு எனக்கு என்னோட நட்பு மேல நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறீங்களா?
யார்கிட்டயும் வாங்கியா கொடுத்துருவான்.
யார்கிட்டயா வாங்கியாவது அவர் கொடுத்துருவாருங்க அப்படிங்கிறாரு. சரி, ரொம்ப அழகா பேசுவீங்க.